அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆவணி மூன்றாம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்று இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சி, எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் சிக்கல் குறையும். இன்று உங்களுக்கு அரசியல் சிந்தனை அதிகம் இருக்கும். உங்கள் காதல் பற்றி குடும்பத்தில் தெரியப்படுத்த நினைப்பவர்கள் சிறிது நாட்கள் காத்திருந்து சொல்வது சிறப்பு. இன்று உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயம் மற்றும் அச்சம் ஏற்படும். உங்கள் அப்பாவின் அனுகூலமும் இன்று குறைவாகவே இருக்கும். சகோதரியுடன் பூர்வீக வீடு தொடர்பான பிரச்சனை உண்டாகும். இன்று நிலம் தொடர்பான பிரச்சனைகளை கடந்து வருவீர்கள். என்று பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆடம்பர செலவுகளை இன்று குறைப்பது நல்லது. பொருளாதார முடை ஏற்பட இருப்பதை தவிர்க்கலாம். உங்களின் விகடகவி பேச்சுக்களின் மூலம் உங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள சந்தர்ப்பம் கிடைக்கும். என்று படிக்கும் இடத்தில் பெண் தோழிகள் வழியாக தொல்லைகளை உங்கள் குழந்தைகள் சந்தித்ததை உங்களிடம் வந்து இன்று சொல்லுவார்கள். விளம்பரம், திரைத்துறை மீது நாட்டம் அதிகரிக்கும். என்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் சிறுநீரக தொல்லை, அதன் விளைவான தோல் உபாதைகள் ஏற்படும். காயங்கள், வீக்கங்கள் இப்படியாக சிகிச்சை எடுக்க வேண்டிய சூழல் தென்படுகிறது. கவனமாக இருக்க வேண்டும். இன்று நடக்கும் அறுவை சிகிச்சைகள் வெற்றி பெறும். தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை கிடைக்கும். இன்று நீங்கள் டியூஷன் சென்டர், ட்ரஸ்ட், நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். தமிழ்ச்செல்வி, கலைச்செல்வி, மாரியம்மாள், எழிலழகன், முருகேசன், மணி, சுப்பிரமணி, மணிகண்டன், மணி மேகலை, பாண்டியன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, பச்சை பயிறு, பட்டாணி, பூசணிக்காய், வெள்ளரிக்காய், மேரக்காய், கோவைக்காய், கொத்தவரங்காய், பால் பாயசம், பால் சாதம், பால் கொழுக்கட்டை இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை, பச்சை, ஆரஞ்சு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.